அனைவருக்கும் வணக்கம். இஷ்ட தெய்வ துதி திருச்சிற்றம்பலம். திருக்கொடுங்குன்ற பதிகம். அருள்மிகு மங்கைபாக தேனம்மை திருவடிகள் போற்றி போற்றி. குயிலமுத நாயை உடனுரை கொடுங்குன்றீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம் திருக்கொடுங்குன்ற பதிகம். திருச்சிற்றம்பலம். வானில் பொலிவு எய்தும் மலை மேகம் கிளி தோடி கூணர் பிறை சேரும் குளிர் சாரல் கோடும் குன்றம் ஆனில் பொலிவு ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த தேனில் போலி மொழியாளோடும் மேயான் திரு நகரே. தேனில் போலி மொழியாளோடும் மேயான் திரு நகரே. மயில் புல்குதன் பெடையோடுடன் ஆடும் வளர்ச்சாரல் குயிலின் இசை பாடும் குளிர் சோலை கோடும் குன்றம் அயில்வேல் மலி நெடுவெண் சுடர் அனலேந்தி நின்றாடும் எயில் முன்பட எய்தானவன் மேய ஏழில் நகரே. மேகத்திடி குரல் வந்தல இலியும் விரி சாரல் கூகை கூலம் ஓடி திரி சாரல் கோடும் குன்றம் நாகத்தோடும் இளவெண் பீரை சூடும் நலமங்கை பாகத்தவன் இமையோர் தோழ மேவும் பல நகரே. கைமாமத கரியின் ஈனம் இடியின் கூறல் அதிர கொய்மாமலர் சோலை புக மண்டும் கோடும் குன்றம் அம்மானென உள்கி தொழுவார்கட்கு அருள் செய்யும் பெம்மானவன் இமையோர் தோழ மேவும் பெரு நகரே. மரவத்தோடு மணமாதவி மவ்வல்லது விண்ட குரவத்தோடு விரவும் போலில் சூழ்த்தன் கோடும் குன்றம் அரவத்தோடும் இளவெண் பீரை விரவும் மலர் கொன்றை நிரவச்சடை முடிமேலுடன் வைத்தான் நெடு நகரே. முட்டாமுதே கரியின் ஈனம் முதுவேய்களை முனிந்து குட்டாச்சுனை அவை மண்டி நின்றாடும் கோடும் குன்றம் ஒட்டா அரக்கன் தன்மூடி ஒருபவது அவை உடனே பிட்டானவன் உமையாளோடும் மேவும் பேரு நகரே. மத்த களிறு ஆழிவர அஞ்சி மலை தன்னை குத்தி பெருமூளை தண்ணீரை வைகும் கோடும் குன்றம் புத்தரோடே பொல்லா அமணர் சமணர் பூரம் கூற பக்தர் கருள் செய்தானவன் மேய பல நகரே. கூணர் பீரை சடைமேல் மிக உடையான் கோடும் குன்றை காணற்கழு மலமாநகர் தலைவன் நல கவுனி நாண துயர் சம்பந்தன நலங்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தோடு துயர் தீர்ந்து உலகேத்தும் எழிலோரே. ஊனத்தோடு துயர் தீர்ந்து உலகேத்தும் எழிலோரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மங்கை பாகத்தேனம்மை திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமாட்டி குயிலமுத நாயே உடனுறை எம்பெருமான் கொடுங்குன்றீச திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.